மாசிக்காய்ன்னு ஒரு காய் இருக்கு. அந்த மாசிக்காயை பார்த்தீங்கன்னாலே அது அந்த மரத்தில் சின்ன சின்ன வண்டுகள் துளையிடையில அதுல இருந்து வடிஞ்சு வரக்கூடிய ஒரு கோந்து மாதிரி உள்ளதுதான். ஆனா கோந்து மாதிரி இருக்காது, உருண்டையா ஒரு ஜாதிக்காய் கடுக்காய் மாதிரியே ஒரு உருண்டை வடிவத்துல இருக்கும். ஆனா அதை அடையாளம் கண்டுபிடிக்கணும்னா அதுல பாத்தீங்கன்னா கொழுப்பு கட்டி மாதிரி சின்ன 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 புள்ளியா மாண்டிக்கிட்டே இருக்கும் அந்த காய். அது நம்ம வாய்ப்புண்ணுக்கு கூட அது ஒரு பிளிஸ்டர் தானே. அந்த வாயில வரக்கூடிய நீங்க சொன்ன சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி வரக்கூடியதுதான் நாக்குல வெடிச்சு ஓபன் ஆகி புண்ணா வருது. அதை மவுத் அல்சர்ன்னு சொல்லிப்படுறோம். அதுக்குமே பாட்டி வைத்தியத்திலிருந்து ஆங்கில வைத்தியம் வரைக்கும் மாசிக்காய் பவுடரை வாயில போடுங்க, அதை அது ஹீல் பண்ணிருங்கிறோம். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய இரத்த கசிவுகளை, இரத்த போக்குகளை அடைக்கக்கூடிய ஆற்றல் அந்த மாசிக்காய்க்கு உண்டு. அந்த மாசிக்காய் பவுடரை அதுல போடுறோம். அதனால இந்த மாசிக்காயை நாம் எங்கேயாவது உணவுகள்ல சேர்த்துக்கிறது நல்லது. இன்னும் இன்னும் ஒரு படி மேல போய் யாரெல்லாம் வெத்தலை போடுறோமோ பாக்கோட சேர்த்து மாசிக்காய் பவுடரையும் சேர்த்து போடலாம், நல்லாவே இருக்கும்.